இந்த 9 நாள்ல ஒவ்வொரு நாளும் ஒரு செலிப்ரிட்டி ஆள் வந்து தான் இனாகுரேஷன் பண்ணுறது. ஃபர்ஸ்ட் நாள் அமீர்கான் இனாகுரேஷன் பண்ணிவிடுவோம். அப்புறம் வந்து பிரபுதேவா சார் வந்து இனாகுரேஷன் பண்ணுறாரு, டொவினோ வந்து இனாகுரேஷன் பண்ணுது, அப்புறம் நாக சைதன்யா. அவங்க எல்லாம் இவங்க ஆதிசக்தி ஒரு ரீதியில் இல்லைன்னா அவங்க ஸ்டூடெண்ட்ஸோ பயன்படுத்தியிருக்கா, அவங்க பசங்களும் வந்து படிச்சிருக்கா. அப்போ ஆதிசக்தியை பற்றி அவங்களுக்கு தெரியும். அப்போ அவங்களெல்லாம் ரொம்ப சந்தோஷமா சொல்லிட்டேன், நாங்கள் ஆன்லைன்லேயே வர்ற, ஆனால் நம்ப முடியாது, எப்போ இன்டர்நெட் இந்த சைடில் வரமாட்டோம். அப்போ அவங்கள வந்து அது ஒரு ரெக்கார்டிங் பண்ண வீடியோவில் எல்லா நாளும் இனாகுரேஷன் பண்ணுது. விஜய் சேதுபதி சாரும் சொல்லியிருக்காங்க. அமீர் கான், டொவினோ தாமஸ், பிரபுதேவா சார் நம்ம வாழ்க்கையிலேருந்து போயிட்டு இருக்க. முன்னாடி வந்து ஒரு வயல்ல வேலை பண்றவங்க கிட்ட கேட்டா கூட ஒரு வாழ்க்கைக்கு உதவுனா ஒரு ஃபிலோசபி அவங்க சொல்லிடும். அந்த மாதிரி சொல்றதுக்கு ஆள் கிடையாது. இப்போ சும்மா இந்த வழியில போறவங்க கூட கேட்டா கூட நமக்கு ஒரு அட்வைஸ் வந்துடுவாரு. அந்த அட்வைஸ்ல ரொம்ப டீப்பான மீனிங் இருக்கு. அந்த ஜென்ரேஷன் இல்லை நமக்கு, அந்த ஜென்ரேஷன் போயிட்டு இருக்குது. அதை அகைன் அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கிற தாத்தா பாட்டி கதை சொல்ற தாத்தா பாட்டி நம்ம வாழ்க்கையில இந்த இதுப்போ போனதோ அதுல இருந்து ஹியூமன் கொலாட்ரல் ஆரம்பிச்சுட்டேன். சக்தியோட நாடகம் முதல் முதல் நாடகம் அது பாலின்னு பேரு. சுக்ரீவன் பாலி சண்டையை அதோட ரைச்சஸ்னஸ், யாரு ரைட்டு யாரு தப்பு, அதோட கேள்விதான் அந்த நாடகத்துல கேட்க போறது. That is Bali இது ஃபர்ஸ்ட் ஆன் the 7:30. அது வந்து that is what will be happen on the 17th. 18th we have a brilliant performance by do you know the songs by Mallika Taneja. அவங்க டெல்லியில் இருக்கிற ஆர்டிஸ்ட் தான். அவங்க ரொம்ப 2-3 வருஷம் இங்கே வந்து ப்ரோக்ராம் பண்ணியிருக்கு. இந்த பிளே ஃபெஸ்டிவல் சர்க்கியூட்ல எல்லாம் போயிட்டு இருக்குது. அது வந்து 17ஆம் தேதி. நம்ம ப்ரோக்ராம் எல்லாமே ஃப்ரீ தான். நமக்கு எவ்வளோ பேர் ரசிக்குங்க. இந்த ஸ்டோரி எல்லாம் நாசமாக போயிட்டு இருக்கிற ஒரு டைமில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கேன். ஏஐலேருந்து இதுலேருந்து ப்ரெடிக்டபிள் அல்கோரத்துலேருந்து ஸ்டோரியே கிடையாது. நம்மளோட வாழ்க்கையை தயார் பண்ணுறது இப்போ நம்ம தாத்தா ஆனாலும் பாட்டி ஆனாலும் அவங்க சொன்ன கதையில தான் நமக்கு ஒரு ஃபிலோசபி, ஒரு எத்திக்ஸு இதெல்லாம் நமக்கு சொல்லி தந்தது அவங்க சொன்ன கதையில தான். அப்புறம் நம்ம வாழ்கிற ஒரு ஜென்ரேஷன்ல தாத்தையும் பாட்டியும் கதை சொல்லி கொடுக்கறதுக்கு நம்ம கூட இல்லை, ஒரு அந்த மாதிரி ஃபேமிலிஸும் இல்லை. அந்த மாதிரி இருக்கும்போது லாஸ்ட் 30 இயர்ஸ்ல நம்ம 5000 வருஷமா கதை சொல்லிட்டு இருந்த ஒரு ஜென்ரேஷனாக வீணா போச்சு. அது இல்லை நம்ம வாழ்க்கை. 5000 வருஷமா அவங்க தான் சொல்லி கதை சொல்லி கொடுத்தாங்க. ஒரு தாத்தா இல்லைன்னு ஒரு பாட்டி அவங்க தான் வரும் தலைமுறைக்கான கதையும் வரும் தலைமுறைக்கு அவசியமான எல்லாமே சொல்லி கொடுத்தா அவங்க தான். அவங்க இல்லாம போகும்போது தாத்தையும் பாட்டியும் அல்ல மட்டும் இல்லை இல்லாம போறது, அவங்க சொல்ற கதையும் தான் இல்லாம போறது. So it's very important that story telling, அந்த ஸ்டோரி டெல்லிங் நேரடியாக பார்க்கறது, டிஜிட்டலாக பார்க்கறது, தியேட்டரில் பார்க்கறது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் நேரடியாக பார்க்கறது இன்னும் வேற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அது கேட்க போகிறது. அதுக்காகத்தான் இந்த எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக முக்கியமாக கூட்டம் சேர முடியுமோ அவ்வளோ நல்லது நமக்கு. அப்போது உங்களோட எல்லாரும் ஹெல்ப்பு எங்களுக்கு தேவை. இந்த விஷயம் நம்ம கூட்டத்துக்கு போய் சேர்றதுக்கு அவங்களுக்கு தெரிய வருது இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் இருக்கிறது. அதுதான் இந்த இதோட முக்கியமாக லட்சியம் வந்தது.